மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம் திருமூலருடைய சிந்தனையை செவிமடுத்து வருகிறோம். இன்றைய தினம் 9வது தந்திரத்திலே 17வது பகுதியாகிய சூன்ய சம்பாசனை என்ற பகுதியிலே ஒரு பாடலை நாம் காண இருக்கின்றோம். அதாவது, கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பர், முயலொன்று கண்டவர் மூவரும் உய்வர், பறையொன்று பூசல் பிடிப்பான் ஒருவன், மறையென்று கண்ட துருவம் பொன்னாமே. இது எல்லாமே மறைபொருள் திரட்டு. இதில் இருக்கிற பொருள் நேரடியாக எதுவுமே வராது. ஆனாலும் இதில் ஒரு அருமையான ஒரு கருத்தை இங்கே நமக்கு சொல்லுகிறார் திருமூலர். கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பர். கயல் அப்படின்னா, கயல் விழி அப்படின்னா மீனினுடைய கண்களே அப்படின்னு அர்த்தம். கயல்னா மீன்னு அர்த்தம். கயல் ஒன்று கண்டவர் கண்டே இருப்பர். அந்த மீனை பார்த்தவர் பார்த்து கொண்டே இருப்பார்கள். முயல் ஒன்று கண்டவர் மூவரும் உய்வர். முயலை பார்த்தவர் மூன்று பேர், அவங்க மீனை பார்த்தவர்கள் அதிலேயே மூழ்கி கிடப்பார்கள். முயலை பார்த்தவர்கள் மூவரும் உய்வடைகிறார்கள். பறையொன்று பூசல் பிடிப்பான். பறை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு எடுத்து ஓதுதல். பறைன்னா உங்களுக்கு தெரியும், தப்பு தாளங்கள். பூசல் பிடிப்பான் ஒருவன், மறையொன்று கண்ட துருவம் பொன்னாமே. இப்போ இதுக்கு நேரடியான பொருள் என்பது புரியாத மறைபொருள் திரட்டு அப்படின்னு போது இது சூன்ய சம்பாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. இது சித்தர்களுடைய விளையாட்டு, மறைமுகமாக ஒரு பொருளை சொல்லுவது. என்ன மறைமுகமான ஒரு பொருளை சொல்றாருன்னா, கயல் ஒன்று கண்டவர் கண்டே இருப்பர். கயல் அப்படின்னா உலகியல், உலகியலில் மூழ்கி கிடப்பவர்கள் என்று பொருள். அப்ப உலகியலில் மூழ்கி கிடப்பவர்கள் மீன் பிடிக்கிறவன் அதை பார்த்தானா அந்த மீன் பிடியை நீங்க தூண்டில் போட்டு மீன் பிடிப்பான். அது திருமூலர் உற்று கவனிச்சிருக்காரு போல இருக்கு. அதை கண்டே இருப்பான். அந்த மீன் அந்த தூண்டில் முள்ள அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான், அசையாம உட்காந்துருப்பான்.
மீன் பிடிக்கிறவனுக்கு வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மீனுக்கு வந்து கண் பார்வை ரொம்ப அதிகம். அது என்ன பண்ணோம்னா, அது மண்புழுவை அந்த தூண்டில் முள்ள வச்சு போட்டிருப்பாங்க. அது உள்ளே இருந்துட்டே கவனிச்சிடும், வெளியில ஆள் மனுஷன் உட்காந்துருக்கான், ஏதோ சதி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது கண்டுவிட்டோம். அதனால அவன் என்ன பண்ணுவான்னா, ஆடாம அசையாம சித்திர பதுமை மாதிரி அந்த ஒரு மிதப்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதையே பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த மீனை அதை பிடிச்சி சாப்பிட்டு கொஞ்சம் அந்த மிதப்பு அப்படி உள்ளே போணுச்சு அப்படின்னா படக்குன்னு அந்த மீனை தூக்கிடுவான். அதுபோல கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பார், அதிலேயே மூழ்கி கிடப்பர். அதாவது கயல் என்பது உலகியல், உலகியல் இன்பத்திலே மூழ்கி கிடப்பவர்கள். அதை விட்டு வெளியேற முடியாமல் கடைசி வரையும் அதிலேயே கிடந்து மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்ற சூழலில் சிக்கிக் கொண்டே இருப்பார்கள். முயல் ஒன்று கண்டவர் மூவரும் உய்வர். இந்த முயல் ஒன்று கண்டவர் அப்படின்னா ஆன்மீக நாட்டம் என்பதுதான் முயல் அப்படின்னு சொல்றார். மூவரும் உய்வர் அப்படின்னா சரியை, கிரியை, யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நிலையில் சரியை நெறி, கிரியை நெறி, ஞான நெறி. சரியை நெறினா உங்களுக்கு தெரியும், கோவில் வழிபாடு இதில் இருக்கிறவங்க. கிரியை நெறியாளர்கள் மந்திரம் தந்திரம், இப்படி மந்திர சாதனை, இப்போ நவாட்சரி மந்திர சாதனை எல்லாம் செய்கிறது வந்து கிரியை. கோவில் ஆலயம் வழிபாடு இதெல்லாம் செய்வது என்பது வந்து சரியை நெறி. உழவாரப்பணி, ஆலயங்களில் போய் வழிபாடு நடத்துதல் எல்லாம் சரியை நெறி. ஞான நெறினா தவம், தவம் தவ தியானம், தவம் எல்லாம் செய்வது என்பது ஞான நெறி. அப்ப முயல் ஒன்று கண்டவர் மூவரும் உய்வர். பறை ஒன்று பூசல் பிடிப்பான். பறை ஒன்றுனா இறைவன் இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு, நல்லா சொற்பொழிவு வக்கனையா பேசுவாங்க. அவன் வந்து வாழ்நாள் முழுக்க அது கத்திக்கிட்டே தான் திரும்ப அவனுக்கு என்ன, அவனால வந்து பூசல் பிடிப்பான் அப்படின்னா தேரவே மாட்டான். இறைவனை பத்தி ரொம்ப தெளிவா பேசுவான். இறைவனா அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படிம்பான். இல்லைன்னா பறை ஒன்று அப்படின்னா விதண்டாவாதம், வீண்வாதம் பண்ணுது, நேரத்தை எல்லாம் மேதாவி புத்தனம் போல தன்னை காட்டிக் கொள்வது, கடவுள்லாம் இப்படிதான் இருப்பாரு இதுதான் அப்படின்னு வார்த்தை. பறை ஒன்று பூசல் பிடிப்பான். அவனால வந்து எந்த பிரயோசனமும் இல்லை. அந்த கடைசி வரி தான் இதுல சொல்ல வந்த செய்தி, முக்கியமான செய்தி. மறையொன்று கண்ட துருவம். மறை அப்படின்னா வேதத்தில் இருக்கிற மறை, மறை ஒன்று கண்ட வேத மறை அப்படின்னு சொல்லலாம். துருவம் பொன்னாமே. மறை அப்படிங்கிறது இங்க என்ன சொல்றாருன்னா இறைவனை தான், சிவம், சிவத்தை தான் மறை அப்படின்னு சொல்றாரு. சிவத்தை கண்ட துருவம் பொன்னாமே.
அப்ப ஒரு இறைவனை யார் கண்டு அடைகிறார்களோ அவர்களுடைய உடம்பு பொன்னிறமாக மாறும். இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. மறையொன்று கண்ட துருவம் பொன்னாமே என்பதுதான் இங்க முக்கியமான செய்தி. அது என்ன அப்படின்னா, இப்ப இறைவனை நாம் பார்த்தோம் அப்படின்னா, இறைவனை பார்க்காமல் இருப்பதற்கும் இறைவனை பார்ப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. சும்மா நான் இறைவனை கனவில நான் பார்க்கிறது அப்படிங்கிறதும், நம்ம வந்து ஆலயங்கள்ல போனோம், இறை தரிசனம் எனக்கு நல்லா இருந்துச்சுங்கிறதும் அது வேற வகையானது. ஆனால் அந்த உண்மையான சிவத்தை நமக்கு உள்ளே ஒளியாக காணும் பொழுது, ஏன்னா பொன்னார் மேனியனே, இறைவன் வந்து என்ன நிறத்துல இருக்கிறார் அப்படின்னா பொன்னார் மேனியனே, கையில இறைவன் கதிர் வடிவாமே. கதிர் வடிவம் அப்படின்னாலே பொன்னுடல். சிவன் எப்படி இருக்கிறார்னா பொன்னுடல் தாங்கி இருக்கிறார். அந்த பொன்னுடலை யார் தரிசனம் பெறுகிறார்களோ அவர்களுக்கு அதை கொடுத்து விடுவார். அதுதான் இங்க வந்து மறையொன்று கண்ட துருவம் பொன்னாமே அப்படிங்கிறார். அதுதான் இங்க வந்து சிறப்பான செய்தி. அப்ப மாற்றம் ஏற்படுது. அப்ப இறைவன் பொன்னிறமாக இருக்கிறார், பொன்னார் மேனியனாக இருக்கிறார். அப்ப இறை தரிசனம் கொடுப்பவர்கள் என்ன நிறத்தில் இருந்தாலும் அந்த பொன்னிறம் அவர்களுக்கு வந்து அமைகிறது. இது திருமூலர் இன்னொரு இடத்துல ரொம்ப அருமையா சொல்வாரு. சைல லோகத்தை சார்ந்த பொழுதெல்லாம் சைலமதாகம் சராசரம் போலே, பயிலும் குருவின் பதி புக்க போலே கையிலை இறைவன் கதிர் வடிவாமே. பயிலும் குருவின் பதி புக்க போது, இறைவனுக்கு அருகாமையில நீங்க போகும் பொழுது எப்படி பொன் மலைக்கு பக்கத்துல ஒரு காக்கை பறந்தாலும் பொன்னிறமா அது காட்சி தருவது போல, இறைவனுக்கு அருகாமையில் போகும் பொழுது இறைவனுடைய வண்ணம் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிச்சு விடும். அதான் பொன் வண்ணம். அந்த இறைவன் வந்து பொன்னிறமாக இருப்பதனால் அந்த பொன் நிறத்தை நமக்கு வழங்குகிறார் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகத்துல ஒரு முக்கியமான செய்தியை திருமூலர் பதிவு செய்கிறார். அப்ப இறைவன் தான் இருப்பது போலவே தன்னை அடைந்தவருக்கும் அப்படியே கொடுக்கின்ற தன்மை சிவத்துக்கு மட்டும்தான் இருக்கு. சிவன் மட்டும்தான் தன்னை அப்படியே கொடுப்பார். அதாவது உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ என்று பார்த்து, இப்ப வேற தெய்வங்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் கொடுக்கும். ஆனா சிவன் மட்டும்தான் அவருடைய முழு தன்மையையும் அப்படியே கொடுத்து விடுவார். அவருடைய பொன்னிறமான நிறத்தை பொன் வண்ண பொன்னார் மேனியனாக இருக்கின்ற அந்த சிவம் அப்படியே நமக்கு அருள்கிறார் என்கிற பொழுது, மறையொன்று கண்ட துருவம் பொன்னாமே, மறையொன்று கண்ட.
சிவத்தை கண்டவர்களுக்கு உருவம் பொன்னாக மாறிவிடும். அப்ப பொன்னாக மாறும் பொழுது இந்த பொன் நிறம் அப்படிங்கிறது அந்த இது உறுப்பு சிவக்கும் பல பாடல்கள்ல சித்தர்கள் சொல்லுவாங்க. தவம் செய்ய செய்ய உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையானே அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுல வந்து அந்த பொன் நிறம் அப்படிங்கிறது இந்த உடம்புல வந்து எப்போ வரும் அப்படின்னா, அது துருசு நீக்கப்படும் பொழுது, குற்றம் நீக்கப்படும் ஒரு தாமிரத்துல குற்றம் நீக்கப்பட்டால் அது பொன்னிறமாக மாறும். தெளிய ஓதி சிவாய நமவென பெற்று குளிகையிட்டு பொன்னாக்குவான் கூட்டையே அப்படிம்பாரு இன்னொரு இடத்துல திருமூலர். குளிகையிட்டு பொன்னாக்குவான் கூட்டையே. நமது உடம்பு வந்து அந்த துருசு என்ற குற்றம் நீங்க நீங்க, அந்த களிம்பு நீங்க நீங்க என்ன ஆகும் அப்படின்னா பொன்னிறமாக உடம்பு மாற ஆரம்பித்து விடும். இந்த பூமியில நீங்க வந்து மண்ணு நிறையா இருக்கா, என்ன நிறையா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. இங்க வந்து எது நிறையா, இரும்பு நிறையா இருக்கா, எது நிறையா இருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த பூமியில உள்ள வந்து தங்கம் தான் நிறையா இருக்கு. ஆனா நம்மளுக்கு கிடைக்காத தூரத்துல அது இருக்கு, அவ்வளவுதான். இந்த ஒட்டுமொத்த பூமியில அதிகப்படியாக எது இருக்கு அப்படின்னா தங்கம் இருக்கு. ஆனா மனிதனுக்கு எடுக்க முடியாத ரொம்ப அடி ஆழத்துல இருக்கு அது வந்து. நிக்கலும் வந்து தங்கம் தான் பூமியினுடைய மைய பகுதியில இருக்கும் அது. ஆக இந்த அந்த அந்த தங்கம் அந்த பூமிக்குள்ள மையத்துல இருக்கிறதுனால தான் அந்த பூமி வந்து உடையாமல் சிதறாமல் அது வந்து பாதுகாக்கப்படுது. ஏன்னா சிவத்தன்மை அங்க முழுமையாக இருக்கிறது. தங்கம் என்பதை ஏன் தங்கம் அணிகிறோம் அப்படின்னா, அது வந்து சிவத்தினுடைய அம்சம். அது வந்து தங்கம் அணிகிறோம் ஏன்? ஏன்னா தான் அது வந்து அந்த எல்லா பெண்களுக்கும் அந்த கொஞ்சமாவது தங்கம் உடம்புல இருக்கணும்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த சிவத்தன்மை, அந்த அன்பு ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து தங்கம் அணிந்தா மட்டும்தான் அந்த அன்பு, கருணை, அந்த இதெல்லாம் உருவாகும். தங்கத்துக்கென்று ஒரு குணங்கள் இருக்கிறது. தங்கம் என்பது சிவத்தினுடைய ஒரு அம்சம். அது வந்து துருவம் பொன்னாமே அப்படின்னு சொல்றதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது அந்த தங்கம் என்பது அதுதான் திலமத்தனை பொன் சிவஞானிக்கு ஈந்தால் அப்படின்னு ஒரு வார்த்தையே ஒரு திருமூலர் இன்னொரு பாடல்ல இருக்கும். பரமும் பரபோகமும் நல்குமே அப்படின்பாரு. ஏன் திலமத்தலை பொன் அப்படின்னு சிவபெருமான் வந்து ஞானசம்பந்தருக்கும் அப்பர் சுவாமிகளுக்கும் என்ன எதை கொடுத்தாரு? பொண்ணு தான் கொடுத்தாரு. தினசரி அவர் வந்து ஒரு பெரிய பஞ்சம் சோழ நாட்டில் ஏற்பட்டும் போது அவன் மக்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப அவதிப்படும் போது தினமும் மாற்று பொன் அப்படின்னு, அதாவது வந்து ஞானசம்பந்தருக்கும் ஞானசம்பந்தர் மடத்திலும் அன்னதானம் நடக்கும், அப்பர் சுவாமிகள் மடத்திலும் வாசி தீர காசு நல்குவீர் அப்படின்னு அவர் பாடலையே சொல்லியிருப்பார். அப்ப இறைவனே கொடுத்துருக்கார், தினமும் தங்கம் கொடுத்து அதை கொண்டு போய் விற்று அதில் வருகிற பணத்தை எடுத்து அந்த மடத்திலே சாப்பாடு போட்டிருக்கிறார்கள். இப்போ இறைவன் வந்து தங்கமாக இருக்கிறார், அந்த தங்கத்தை கொடுக்கிறார். அந்த தங்க நிறத்திலே அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது தங்க நிறமாக நாம் மாறுகிறோம். அது என்னதான் கருப்பாக இருந்தாலும் இப்படி என்ன நிறத்தில் இருந்தாலும் அது வந்து பொன்னிறமாக மாறிவிடும் என்பதுதான் அந்த பாடலுடைய நோக்கம். அதாவது கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பர். உலகியல் வாழ்க்கை என்கின்ற கயல் என்கின்ற மீன் ஒப்புமையாக கூறப்பட்டிருக்கிறது. கயலொன்று கண்டவர் கண்டே இருப்பர், முயலொன்று கண்டவர் மூவரும் உய்வர், பறையொன்று பூசல் பிடிப்பான் ஒருவன் மறையொன்று கண்ட துருவம் பொன்னாமே என்ற செய்தியே இங்கே திருமூலரால் கூறப்பட்டுவதற்கு காரணம், இறை தரிசனத்தின் போது ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பு மாறுகிறது, உடல் நிறம் மாறுகிறது, அது பொன்னார் நிறத்திலே வருகிறது என்கிற செய்தியை இந்த பாடலிலே மிகவும் தெளிவுபடுத்தியுள்ளார். இதன் பேரிலே உங்களுடைய சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம்.